ஜாதின்றதை விடுங்க, கட்சின்றதை விடுங்க, எங்க பாமக மட்டும்தான் பெண்ணுக்கு அப்படின்னும் போது பாமக மட்டும்தான் வந்து நிக்குது. வேற எந்த கட்சியில இருந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க? இப்ப யாருக்குமே தெரியாம இல்ல, இந்த நாங்க போட்ட வீடியோ ஃபுல்லா வைரல் ஆயிடுச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும்ல. ஏன் கேட்கல? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? நாங்க தப்பு பண்ணோமா சொல்லுங்க?
திமுக அதிமுக யாருமே உங்களை வந்து பார்க்கலைங்களா?
திமுக அதிமுக யாருமே உங்களை வந்து பார்க்கலீங்களா?
யாருமே கேட்கல. எங்க பாமக மட்டும்தான். நான் இன்னும் இப்ப வரையும் இந்த நான் அழுத்தி சொல்றேன்னா, எங்க பாமகன்னு சொல்றேன்னா எங் அவங்கதான் வந்து நிக்கிறாங்க இப்ப வரையும். இது ஆஹ் இந்த காஃபி வாங்குற வரையும் கூட எங் இப்ப வரையும் அவங்கதான் இருக்காங்க. சேஃபா போமா சேஃபா போமான்னு அத்தனை போன் எனக்கு வருது. அவங்க மட்டும்தான் வராங்க.
புரியுது புரியுது.
வேற வேற யாருமே எங்களுக்கு வந்து என்னான்னு கூட இன்னைய வரையும் கேட்கல. எங்க பசங்களா இருக்கட்டும், எங்க பாமகல இருக்கட்டும், அவங்க மட்டும்தான் இப்ப வரையும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு லேடிஸ் வெளில போறதுக்கே நாங்க என்ன தப்பு பண்ணோம்? குழந்தை ஃபேமிலியோட தானே போனோம். நீ தனியா போயிருந்தா நீ தனியா போயிருக்கமா, கிண்டல் பண்ணாமா, நீ இந்த ட்ரெஸ் ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். நான் என் ஃபேமிலி ரெண்டு குழந்தைங்க, வீட்டுக்காரு, எங்க அண்ணன் தம்பி, இவங்க கூட கூட சுதந்திரமா வெளில போக முடியலன்னா அப்ப நாங்க எங்கதான் போறது?